வணக்கம், நான் உங்கள் நிமல். நம்ம இப்போ ஸ்ரீவில்லிபுத்தூர் வந்திருக்கோம். இப்போ டிஃபன் சாப்பிட்றதுக்காக அண்ணன் கடை இவனை பார்த்தோம். பழனி குமார் அண்ணன் கடை. உங்கள் பேர் என்ன?
பழனிக்குமார்.
பழனிக்குமார்.
ஆ,
ஓகேண்ணா. நம்ம கடை எந்த இடத்துல அமைஞ்சிருக்கு?
ஸ்ரீவில்லிபுத்தூர் தெற்கு வீதி, ஆண்டாள் பக்கத்தில் திருமலைநாயக்கர் மகால் இருக்குது, ஸ்டேட் பேங்க் இருக்குது பக்கத்து மகால் இந்த பக்கம்.
ஆ, ஸ்டேட் பேங்க்கு இந்த சைடு வந்து திருமலை நாயக்கர் மகால் பக்கத்துலேயே நம்ம கடை லொக்கேட் ஆயிருக்கு.
ஆமாம், நாணய சூப்பர் மார்க்கெட்டு எதிர்த்த மாதிரி.
நாணயம் சூப்பர் மார்க்கெட்டுக்கு ஏற்ற மாதிரி. ஓகே.
ஆ,
நம்ம கடையில் என்னென்ன special?
Idli, dosa, puri.
Dosa puri. Okay okay. தோசையில் வெரைட்டி?
பரோட்டி, பொடி தோசை, ஆனியன் ஊத்தப்பம், முட்டை தோசை, மசால் தோசை.
ஆ ஆ ஆ ஓகே ஓகேண்ணா. எத்தனை மணிக்குண்ணா நம்ம சாயந்தரம் கடை ஆரம்பம்?
6 மணிக்கு, சாயந்தரம் 6 மணிக்கு ஆரம்பம், நைட்டு 10, 10:30க்கு கடைக்கு.
சாயந்தரம் 6 மணிக்கு, நைட்டு 10.
ஆமாம் ஆமாம், நைட்டு 10 மணிக்கு.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ஓகேண்ணா ஓகேண்ணா.
எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், விலை கம்மியானது தான்.
ஆ ஓகேண்ணா.
விரும்பி
தரமான வீட்டு சமையல்.
வீட்டு சமையல் எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ஓகே ஓகேண்ணா.
இட்லி பார்த்துக்கோங்க, இதான் இட்லி அருமையாக இருக்கும், எந்த ஒரு பால்ட்டும் இருக்காது,
சரிங்கண்ணா.
புளிக்காது, ஒன்றும் செய்யாது.
ஆ
அன்னன்னைக்கு மாவு அரைச்சி அன்னன்னைக்கு போடுவோம்.
Okay okay okay. ஆ okay. எத்தனை வருஷமா நான் இந்த கடை போடுறீங்க?
12 வருஷமாக இருக்குது சார், 12 வருஷமாக இருக்குது.
12 வருஷமா இருக்கு. ஓகேண்ணா ஓகேண்ணா.
பழனியப்பா டிஃபன் சென்டர்னா தெரியும் எல்லாருக்குமே.
பழனியப்பா டிஃபன் சென்டர் ஸ்ரீவில்லிபுத்தூரில் தெரியும் யாரை கேட்டாலும்.
ஆமாம், திருநாயகர் பக்கத்தில், மாகல் பக்கத்தில் பூரி கடை அப்படின்னாலே தெரியும். பூரி கடை நைட்டில் பூரி போடுற கடை இல்லை.
பூரி கடை. ஓ, நைட்டில் பூரி. சரிங்கண்ணா சரிங்கண்ணா. நன்றிண்ணா, வணக்கண்ணா.
இந்தாங்க, இதையும் பார்த்துக்கோங்க, எடுத்துக்கோங்க. இதெல்லாம் நல்லாயிருக்கும் ஃப்ரெஷ்ஷாக.
ஓகே ஓகேண்ணா. இது என்ன குருமாவாண்ணா இது?
ஆ, சாம்பார், அது குருமா, பூரி மசாலா, இந்த சட்னி வந்துடும்.
சாம்பார். ஓகே. சட்னி எல்லாம் வந்துட்டு இருக்கு.
வந்துக்கிட்டு இருக்கு, ரெடியாகி வந்துடும்.
Okay okay. Puri masala.
Channel பாருங்க.
Nimal's view.
சரி, எவனும் எடுங்க. டேய், இல்லை ஓனர் அங்கிட்டு நிற்கணும். அண்ணன் போயிட்டாங்க.
ஆனியன் ஊத்தாப்பம்மா.
ஆ,
வாங்க. விஐபி எடுத்துக்கோங்க.
கார சட்னி மட்டும்.